அனைவருக்கும் விண்ணேற்பு திருநாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னை மரியாவுடைய விண்ணேற்பு திருநாள் என்று சொல்லும்போது அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு சென்றாள், எடுத்துக்கொள்ளப்பட்டாள் என்பதுதான் அதனுடைய பொருள். உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுதல். நம்ம எல்லாரும் விண்ணகத்திற்கு போறோம். நம்ம எல்லாரும் விண்ணகத்துக்கு போவோமா இல்லையா? கடவுளுடைய இரக்கத்துல நம்பிக்கை வச்சு நமக்கு இப்ப சொல்லலாம், கண்டிப்பா நாங்க போவோம், கண்டிப்பா நாங்க எல்லாரும் போவோம்னு கடவுளுக்கு இரக்கத்துல நம்பிக்கை வைத்து, அவருக்கு இரக்கத்தினால மட்டும்தான் நம்ம விண்ணகத்திற்கு செல்ல முடியும். அடுத்த கேள்வி, உடலோடு விண்ணகத்திற்கு செல்வோமா? உடலோடு விண்ணகத்திற்கு. அன்பானவர்களே, அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டாள் என்றால் அதை எடுத்து சென்றவர் ஆண்டவர். அன்னை மரியாவுடைய உடலானது அவ்வளவுக்கு தகுதியானது. அந்த உடல் மண்ணில் அழிந்து மக்கி போவது ஆண்டவர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். நமக்கு பல புனிதர்களையும் தெரியும் இல்லையா? உடல் அழுகாம இப்பவும் இருக்கக்கூடிய புனிதர்கள் எல்லாம் தெரியும். தெரியுமா? ஒரு ரெண்டு பேருக்கு பேர் சொல்லலாமா? ஒரு ஆளை நமக்கு ரொம்ப பழக்கம் உண்டு. கோவாயிலெல்லாம் போய் ஊர் சுத்த போனா போறங்கிற பேர்லயாவது போய் நம்ம அவரை பார்க்கறது உண்டு, அவருக்கு உடம்ப பார்க்க முயற்சி பண்றது உண்டு. யாரு? சத்தமா சொல்லுங்க, தெரியும் உங்களுக்கு எல்லாம் இருக்கா? பிரான்சிஸ் சேவியர் இல்லையா? சவேரியார். சவேரியாருடைய உடல் கோவாயில இருக்கு. நம்ம பார்க்கறதுக்கு நானும் ஒரு தடவை போனேன், ஆனா பார்க்க முடியல. கோவா உடல் அழியாமல் இருக்கிறது. அது முன்னால எல்லாம் அவருக்கு உடம்பு வெளியில பாவரைக்கு யாரு வேண்டாம் வந்து பாக்குறது மாதிரி வச்சிருந்தாங்களாம். இவங்க நம்ம ஆட்கள் நல்லவங்க பாத்தீங்களா, போய் என்ன செய்வாங்கன்னா அவரை கையை காலையும் ஒடிச்செடுத்துட்டு போறது. அவரு கையை காலையும் அவர் என்னெல்லாம் முடியுமோ எங்கெல்லாம் சுரண்ட முடியுமோ சுரண்டி எடுத்துட்டு போறது, யாரையும் பார்க்காம காணாம. எவ்வளவு நல்ல பழக்கம் நமக்கு எல்லாருக்கும் உள்ளது. அப்போ அதனால அடுத்து அவங்க மூடி பாதுகாப்பா ஒதுக்கி வச்சிருக்கிறது, திருவிழாவுக்கு மட்டும் எடுத்து வெளியில வைப்பாங்க. அப்போ அப்படி ஒரு புனிதர். வேற ஒரு ஆளு கூட சொல்லலாமா? நிறைய பேர் உண்டு, அதுல ஒரு ஆளுக்கு பேர் கூட பாத்ரே பியோ அப்படின்னு சொல்லிட்டு புனிதர் உண்டு. பாத்ரே பியோ கேள்விப்பட்டிருக்கீங்களா? பியோ 5 காயங்களுடைய புனிதர். அவருடைய உடலும் அழுகாமல் இருக்கிறது. அந்த உடலும் அழிவுக்குட்படுவதில்லை. ஆண்டவர் பாதுகாத்து வைத்திருக்கிறார். அந்த உடல் இப்போதும் பூமியில் இருக்கிறது. ஆனால் அன்னை மரியாவை பொறுத்தவரை அன்னை மரியாவுடைய உடல் இங்கு பூமியில் இல்லை. அதை ஆண்டவர் தன்னோடு அங்கு எடுத்துக்கொண்டார், விண்ணகத்திற்கு எடுத்துக்கொண்டார். அதுதான் இந்த நாளுடைய சிறப்பு. அன்னை மரியாவுடைய உடல் பூமியில் இல்லை. மற்றவருடைய உடல்கள் எல்லாம் இங்கே தான் இருக்கு. அவர்கள் மாற்று கொண்டவர்களாக விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்படுகிறார்கள். ஆனால் அன்னை மரியாவை ஆண்டவர் அவ்வாறு விடவில்லை. ஏனெனில் அந்த உடல் அந்த அளவுக்கு பவித்திரமானது, தூயது. ஏனெனில் ஆண்டவரையே கருத்தாங்குவதற்கு தகுதி வாய்ந்த உடல் அது.
இயேசு வந்து உறைவதற்கு அவள் தனது உதரத்தை கொடுத்தாள். தனது உடல், அவரது ஆன்மாவையும் அவரது வார்த்தைகளையும் ஏற்றுக்கொண்டாள். ஆகையால் அந்த உடல் தூயது, புனிதமானது. இறைவனுடைய ஆவியானவர் இருக்கிற இடத்தில் தூய்மை நிலவும். ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிற இடத்தில் தூய்மை உண்டு. அன்னை மரியாள் ரெண்டும் நிறைந்திருந்தவள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் கடவுளுடைய வார்த்தை, the word. Mark நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 1ஆம் இறை வார்த்தையில் வாசிக்கிறோம். மார்க் நற்செய்தி 1:1, பைபிள் இருக்குன்னு எடுத்து வாசிங்க. கடவுளின் மகனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியின் தொடக்கம். அதாவது நற்செய்தின்னு சொல்லக்கூடியது இயேசு கிறிஸ்து என்று மார்க்கு நற்செய்தியாளர் தெளிவாக நம்மோடு கூறுகிறார். கடவுளின் மகனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியின் தொடக்கம் இயேசு கிறிஸ்து தான். அந்த நற்செய்தி, இந்த வார்த்தை, அந்த வார்த்தையை பற்றி என்ன சொல்லுகிறது? வார்த்தை மனு உருவானார். யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தை. வாக்கு மனிதரானார், அவர் நம்மிடையே குடிகொண்டார். அந்த வாக்கு மனிதனானார். எங்கே மனிதனானார் என்று கேட்டால் அன்னை மரியாவுடைய கருவறையில் மனிதரானார். அவள் இதோ ஆண்டவரின் அடிமை என்று ஒரு வார்த்தை சொல்வதற்கு முன்னால் வரையில் மனிதனாக அவதரிக்கவில்லை ஆண்டவர். அவர் வார்த்தையாக இருந்தார். ஆனால் எப்போது அன்னை மரியாவுடைய நாவிலிருந்து இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படி எனக்கு ஆகட்டும் என்று மொழிந்தாளோ அந்த நிமிடத்திலேயே ஆண்டவருடைய வார்த்தையானவர் அவருடைய உதரத்திலே வந்து மனிதனாக உருவெடுக்க தொடங்கிவிட்டார். இந்த வார்த்தையால் முழுவதுமாக ஆட்கொள்ளப்பட்டவள் அன்னை மரியாள். மேலும் ஒன்று லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 35ஆம் இறை வார்த்தை, வானதூதர் அன்னை மரியாவோடு சொன்ன வார்த்தைகள் அவை. என்ன சொல்லுகிறார் வானதூதர் அவரிடம்? தூய ஆவி உன்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும். ஆண்டவருடைய ஆவி உன் மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உன் மீது நிழலிடும். ஆகையால் தொடக்கத்திலேயே நான் சொன்னது போல அன்பானவர்களே, அன்னை மரியாவினுடைய உடலானது கடவுளுடைய வார்த்தையாலும் கடவுளுடைய ஆவியினாலும் முழுவதுமாக நிரம்ப பெற்றது. இந்த உடல் முழுவதுமாக ஆண்டவருடைய பிரசன்னம் நிறைந்திருக்கிற உடல். ஆகையால் இந்த உடல் இந்த மண்ணில் அழிவதற்கு ஆண்டவர் அனுமதிக்கவில்லை. அதுதான் அன்னை மரியாவுடைய விண்ணேற்புக்கு பின்னால் உள்ள, அன்னை மரியாள் உடலோடு விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டதற்கு பின்னால் உள்ள உண்மையான செய்தி. அன்னை மரியாளுடைய உடலை ஆண்டவர் தன்னோடு எடுத்துக்கொண்டார். விண்ணகத்தில் அன்னை மரியாள் தந்தை கடவுளுடைய அருகிலே இருக்கிறார். நாம் காண்கின்றோம். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் இறை வார்த்தையில் பவுலடியார் சொல்லுகிறார், நீங்கள் கடவுளுடைய கோவில், கடவுளுடைய ஆவியானவர் உங்களுக்குள் குடிகொண்டிருக்கிறார். பைபிள் கொண்டு என்ன வாசிங்க.
நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவியானவர் உங்களுள் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா, நமக்கு தெரியாதா என்று ஆண்டவருடைய ஆவியானவர் பவுலடியார் வழியாக நம்மோடு கேட்கிறார். ஆனால் அன்னை மரியாள் முழுவதுமாக அறிந்திருந்தவள், கடவுளுடைய ஆவியினால் முழுவதுமாக நிரம்ப பெற்றவள். இந்த உடலை ஆண்டவருடைய கோவிலாக ஆண்டவர் குடியிருப்பதற்கு முழுவதுமாக விட்டுக் கொடுத்தவள். நாம் காண்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆலயத்தை தூய்மைப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வை நாம் காண்கின்றோம். ஆண்டவர் ஆலயத்தை தூய்மைப்படுத்துகின்றார். ஆலயத்தை தூய்மைப்படுத்துகின்ற போது அங்கு சென்று அவர் பார்க்கிறார், அங்கே நாணயம் மாற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள், புறா விற்கிறவர்கள் இருக்கிறார்கள், ஆடு மாடுகளை விற்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர் நாணய மாற்றுக்காரருடைய மேசையை தட்டி மாற்றுகிறார், புறா விற்பவர்களை அடித்து விரட்டுகிறார், ஆடு மாடுகளை எல்லாம் இங்கிருந்து கொண்டு போங்கள் என்று சாட்டை பின்னியவாறு எல்லாரையும் அடித்து விரட்டிவிட்டு ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் இது: என் தந்தையின் இல்லம், இது இறைவேண்டலின் வீடு, இது இறைவேண்டலின் வீடு, இதை நீங்கள் கள்வர் குகையாக்குகிறீர்கள். அந்த இடம் ஆண்டவருடைய இல்லத்தில் நாணய மாற்றோ அல்லது ஆடு மாடுகளை விற்பனை செய்வதோ புறாக்களை விற்பனை செய்வதோ அல்ல முக்கியமானது, கடவுளுக்கு அர்ப்பணம் செய்வதுதான் முக்கியமானது. நமது உடல் கடவுளுடைய ஆலயம் என்றால் கடவுளுக்கு இந்த இடத்தில் முன்னுரிமை இருக்கும், கடவுளுக்கு மட்டும்தான் முன்னுரிமை இருக்கும். இந்த இல்லத்தில், இந்த உடலில், இந்த மனதில், இந்த ஆன்மாவில் பணத்தை பற்றிய சிந்தனைகளோ, இறைச்சி உண்பதை பற்றிய சிந்தனைகளோ, ஆடு மாடுகளை விற்பது வாங்குவது பற்றிய சிந்தனைகளோ அதிகமாக இருக்காது. அதிகமாக என்றல்ல, இருக்கவே இருக்காது. ஏனெனில் கடவுள் பார்த்துக் கொள்வார். கடவுளுக்கு முன்னுரிமை கொடுத்துக் கொண்டு கடவுளுக்கு முழுவதும் அர்ப்பணம் செய்து கொண்டு வாழ்கின்ற வாழ்க்கை அது. அதனால்தான் ஆண்டவரை தூய்மைப்படுத்துகிற அந்த இடத்தையும் நமது வாழ்க்கையையும் நமது இதயத்தையும் சோதித்து பார்க்க வேண்டும். பவுலடியார் சொல்லுகிறார், நீங்கள் கடவுள் தங்குகின்ற ஆலயம். இந்த ஆலயத்தில் ஆண்டவர் கேட்கிறார், நான் உறைய வேண்டிய இடத்தை நீ பணத்திற்கும் புகழுக்கும் பெருமைக்கும் உனது நண்பனுக்கும் உனது நண்பிக்கும் உனது காதலனுக்கும் உனது கணவனுக்கும் உனது பிள்ளைக்கும் உனது செல்வத்திற்கும் நீ இடம் கொடுத்திருக்கிற போது இந்த இல்லம் நான் உறைவதற்கு ஏற்றதாக இல்லை, இந்த இடமானது கள்வர் குகையாக இருக்கிறது. ஆகையால் தூய்மைப்படுத்த வேண்டும். அன்பானவர்களே, சின்னிமல் சொன்னா போவேன் ஃபாதர், உடலோட நாம் விண்ணகத்துக்கு போவேன். விண்ணகத்திற்கு போக நாம் தகுதியுடையவர்களாக மாறுவது எப்போது என்று கேட்டால் இப்போதுதான். ஆண்டவருடைய வார்த்தையும் ஆண்டவருடைய ஆவியும் மட்டும் முழுவதுமாக நமக்குள் நிறைந்திருக்கிற போது நிச்சயமாக அன்னை மரியாவை போல நாமும் விண்ணகத்திற்கு உடலோடு செல்வதற்கு தகுதி பெறுகின்றவர்களாக மாறுவோம். விண்ணகத்திற்கு முழுவதுமாக செல்வதற்கு தகுதி வருவோம். இன்று நாம் வாசிக்க கேட்டோம் விடுதலை பயணம் நூலில் 15ஆம் அதிகாரம் முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். 15ஆம் அதிகாரம் 17ஆம் இறை வார்த்தை. மோசே அழகாக ஆண்டவர் ஒரு வெற்றி பாடலை பாடுகிறார். 17ஆம் வசனம் எடுத்து வாசிங்க. ஆண்டவரே என் தலைவரே, நீர் ஏற்படுத்திய உமது உறைவிடமும் நீ உம் கைகள் உருவாக்கிய திருத்தலமும் அமைந்துள்ள உம் உரிமைச்சத்தில் நீர் அவர்களை உரிமை சொத்தான மலைக்கு அவர்களை கொண்டு சென்று நிலை நாட்டினீர், நிலை நாட்டினீர். இப்போது ஆண்டவர் உறைகின்ற மலை அப்படின்னு சொன்னா எந்த இடத்தை சொல்வீங்க? ஆண்டவர் உறைகின்ற மலை திப்புறமலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, இமயமலை, ஏதாவது சொல்லுவீங்களோ? மலையை சொல்லுவீங்களோ? ஆண்டவர் உறையும் மலை என்று இங்கே சொல்லுவது, குறிப்பிடப்படுவது எது? விண்ணகம், சொர்க்கம், வான்வீடு. அதுதான் ஆண்டவர் உறைகின்ற இடம் எது என்று கேட்டால் அது பழைய ஏற்பாட்டில் ஒரு கன்செப்ட் ஆகும். மலைகள், மலை ஆண்டவர் இருக்கின்ற இடத்திற்கு, அதாவது திருப்பாடல் 121 1ஆம் வசனத்துல நாம் வாசிப்போம், மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும். அதாவது உயர்ந்த இடம், கடவுள் வசிக்கிற இடம், அந்த ஒரு கன்செப்ட்லாக மலைன்னு சொல்லியிருக்கிறது. சரியா? கடவுள் உறைகிற மலைன்னு கேட்டா இந்த மலையிலே அந்த மலையில இருப்பாருன்னு இல்லை, அவர் கடவுள் விண்ணகத்தை முழுவதுமாக குறிப்பிட்டு ஒரு மலை என்று சொல்வது. இப்போது விண்ணகம், ஆண்டவர் உறைகின்ற இடம் எது என்று கேட்டால் அது விண்ணகம். அப்போது மோசே இஸ்ரேல் மக்களை குறிப்பிட்டு வெற்றி பாடல் பாடிக்கொண்டு இவ்வாறாக சொல்லுகிறார், ஆண்டவரே நீர் உறைகின்ற மலையில் அவர்களுக்கு நீ இடம் ஏற்பாடு செய்தீர். அதற்கு முன்னால் நாம் காண்கின்ற ரெண்டு முக்கியமான கருத்துக்கள் உண்டு. ஆண்டவரே என் தலைவரே, நீர் ஏற்படுத்திய உம் உறைவிடம். பிரசங்கத்துக்கு இடையில சொன்னேன், ஆண்டவர் ஏற்படுத்தின உறைவிடம், ஆண்டவர் உறைந்த ஒரு இடத்தை பற்றி சொன்னேன். எந்த இடம் அது? எந்த இடம்? ஆண்டவர் வந்து வசித்த இடம், வார்த்தையானவர் உருவான இடம். கவனிக்கலையா நீங்க? வார்த்தையானவர் வந்து மனிதனாக உருவெடுத்த இடம் எந்த இடம்? அன்னை மரியாவினுடைய கருவறை. அதானே கொஞ்சம் என்ன சொன்னேன், அன்னை மரியாவினுடைய கருவறை. ஆண்டவரே நீர் ஏற்படுத்திய உம் உறைவிடம். அன்றே மோசே வழியாக ஆண்டவர் அன்னை மரியாவை இங்கே குறிப்பிட்டு பாடல் பாடுகிறார். நீர் ஏற்படுத்திய உம் உறைவிடமும் உம் கைகள் உருவாக்கிய உம் திருத்தலமும். திருத்தலம் சொல்லியது எது? ஆலயங்களை திருத்தலம்னு சொல்லுவோம் இல்லையா? திருத்தலம் ஆலயத்தை தானே சொல்றோம். கொஞ்சம் முன்னால உடல் ஆலயம் ஒண்ணு சொன்னோம் இல்லையா? அன்னை மரியாவுடைய உடலை போல புனிதமா ஒரு நல்ல ஆலயம் வேற ஏதாவது உண்டா? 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 இல்ல. சொல்லுங்க, இல்ல. பிரமிளாக்கு அப்படிதானா? இல்ல, வேற இடமே இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து மனிதனாக உருவெடுத்த அன்னை மரியாவுடைய கருவறை ஆண்டவர் ஏற்படுத்தி அவரது உறைவிடம், அவரது கைகள் மெனைந்து உருவாக்கியது திருத்தலம் எது என்று கேட்டால் அன்னை மரியாவுடைய உடல். அந்த உடலும் அந்த கருவறையும் உறைகின்ற இடமாகின்ற உமது திருத்தலமாகின்ற விண்ணகத்தில் யாருக்கு ஏற்பாடு செய்தீர் இடம்? நமக்கு எல்லாரும். அன்றைக்கு கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களையும் பற்றி மோசே வழியாக கடவுளுடைய ஆவியானவர் பாடின பாடல் அது. அன்னை மரியாள் தன் உடலோடும் ஆன்மாவோடும் வீற்றிருக்கின்ற விண்ணகத்தில் எங்களுக்கும் இடம் ஏற்பாடு செய்திருக்கிறீர். அதனாலதான் முதல்ல நான் உங்கள்ட்ட கேட்டேன், நீங்க விண்ணகத்துக்கு போவீங்களான்னு.
இன்னைக்கு அன்னை மரியாவுடைய விண்ணேற்பு திருநாளை கொண்டாடுற போது அன்பானவர்களே, உண்மையில் அன்னை மரியாள் விண்ணேற்றம் அடைந்ததனுடைய ஒரு பழைய ஏற்பாட்டு வசனத்தை இன்று உங்களுடைய மனதில் நான் பதிய வைத்திருக்கிறேன். விடுதலை பயணம் 15ஆம் அதிகாரம் 17ஆம் இறை வார்த்தையை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இது அன்னை மரியாவுக்காக அன்றே பாடப்பட்டது. அன்னை மரியாள் பூமியில் வாழ்பவள் அல்ல, மாறாக கடவுளுடைய சந்நிதியில் விண்ணகத்தில் இருப்பவள். அவள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டவள். ஏனெனில் தனது உடலை முழுவதுமாக கடவுளுடைய வார்த்தையும் கடவுளுடைய ஆவியும் நிறைவதற்கு விட்டுக் கொடுத்தவள். ஆகையால் அவளால் இந்த பூமியில் வாழ்வதில்லை, அவள் இங்கு பூமிக்கு உரியவள் அல்ல, மாறாக விண்ணகத்திற்குரியவள். ஆகையால் தான் தந்தை கடவுள் அவரை விண்ணகத்திற்கு எடுத்து சென்றார், விண்ணகத்தில் தன்னோடு அமர செய்தார் என்று நமக்கு எல்லாருக்கும் பரிந்துரையாளராக அன்னை மரியாவை தந்திருக்கிறார். அன்பானவர்களே, அன்னை மரியா வழியாக நிச்சயமாக நாம் எல்லாரும் ஜெபிக்கணும். பலரும் பல வழிகளில் நம்ம பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் நம்மளை குழப்புறவங்க இருக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு மூணாம் வாசகம் தெளிவா பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் வாயிலாக இன்னைக்கு ஆண்டவருடைய ஆவியானவர் நமக்கு தந்திருக்கிற 16ஆம் அதிகாரம் 16 முதல் உள்ள வசனங்களை எடுத்து வாசிங்க பார்ப்போம். 16 இன்னைக்கு வாசி. சகோதர சகோதரிகளே, நான் உங்களிடம் வேண்டுவது, பவுலடியார் நம்மோடு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கிற ஒரு காரியம் என்னது? நீங்கள் கற்றுக்கொண்ட போதனை, நான் உங்களுக்கு இப்போ ஒரு போதனையை தந்திருக்கிறேன். கடவுளுடைய உண்மையான கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஒரு போதனையை உங்களுக்கு நான் கற்றுத் தந்திருக்கிறேன். விவிலிய வார்த்தைகளை உட்படுத்திக் கொண்டு உங்களுக்கு நான் கற்றுத் தந்திருக்கிறேன். நான் கற்றுத்தந்த போதனையை மீறி பொய்மைகளையும் தடைகளை உண்டாக்குகிற அவர்களை பற்றி கவனமா இருங்க. உங்க பக்கத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஜெபமாலை சொல்ல வேண்டாம், அன்னை மரியா வழியாக பரிந்துரை ஜெபம் செய்ய வேண்டாம் அப்படின்னு எல்லாம் சொல்றவங்க நிறைய பேர் உங்க பக்கத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் செவி கொடுக்காதீர்கள். என்னன்னு அடுத்து வாசிங்க. ஏனெனில் அவர்கள் ஆண்டவர் கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்பவர்கள் அல்ல, மாறாக அவர்களது வயிற்றுக்கே அவர்கள் ஊழியம் செய்கிறார்கள். அவர்கள் அவருடைய வயிற்றுக்கு ஊழியம் செய்கிறார்கள். ஆகையால் அவர்களுக்கு விருப்பமானதை அவர்களுக்கு ஏற்ற முறையில் அவர்களுக்கு பணம் வருகின்றது வழியில் அவர்கள் பேசுவார்கள். அவர்கள் நன்முறையில் உங்களோடு பேசுவார்கள். பல இடங்கள்லையும் நான் இந்த சகோதரர்கள் எல்லாம் இறைவார்த்தை சொல்றது எனக்கு சந்தோஷம். ஆனா ஒரே ஒரு கவலை, அந்த அவர்கள் செய்யறது காரியத்துல ஒண்ணு, கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக தேவையில்லாம பேசுறது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட கூடாது ஒன்று. இனி மற்றொன்று, அவர்கள் கிறிஸ்துவை அறியாதவரிடம் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுங்கள் என்று பேசவில்லை. அது மிகவும் வருத்தத்துக்குரிய காரியம். கிறிஸ்துவை அறியாதவர்களிடம் நீ கிறிஸ்துவை போதித்தாய் என்றால் நீ போதிக்கிறது ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் நீ கிறிஸ்துவை அறிந்து உண்மையான விசுவாசத்தில் இருக்கிறவர்களை திரித்து உன் பக்கம் இழுக்கிறாய் என்றால் நீ உண்மையான போதனைக்கு எதிராக இருக்கிறாய். அவன் உண்மையான போதனைக்கு எதிராக உனது வயிற்று பிழைப்புக்காக இவர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய். ஆகையால் அன்பானவர்களே, அடுத்த வாசனம், அடுத்து வாசிக்க, தொடர்ந்து வாசிங்க. என்ன சொல்றாரு பவுலடியார்? நீங்கள் நற்செய்தியை பின்பற்றி வாழ்கிறீர்கள், அது எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறது.
உங்களை குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. இந்த நேரத்துல நீங்கள் நற்செய்தியை படியாக வாழ்கிறீர்கள். இன்றைய நாளிலே அன்னை மரியாவுடைய விண்ணேற்பு திருநாள் திருச்சபையானது கடன் திருநாள் என்று மொழிந்திருக்கிறது. இத்தனை பேர் இங்கு இருக்கிறீர்கள். நமது பிள்ளைகள் எத்தனையோ பேர் காணவில்லை. உங்களை பற்றி மகிழ்கிற போது இவர்களை பற்றி வேதனைப்படுகிறேன். உங்களை பற்றி மகிழ்கிற போது இங்கு இல்லாதவர்களை பற்றி கவலையுறுகிறேன். உண்மையான கடவுளை தேடுவதிலிருந்து இவர்கள் எங்கே போய்விட்டார்கள்? கடவுளுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கு பதிலாக யாரை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள்? எங்கு போவதால் அவருடைய வாழ்வு வளம் பெறும்? நாம் தேட வேண்டியதை தேடாமல் போய்கொண்டிருக்கிற ஒரு தலைமுறையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற போது நீங்கள் கவனமாக இருங்கள் அன்பானவர்களே. உண்மையான போதனையை அறிந்து கொள்ளுங்கள். நான் உங்களிடம் பலமுறை சொன்னது போல இறை வார்த்தையை இதயத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த உடலும் இந்த உயிரும் எப்போது வேண்டுமானால் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போகும். அது பிரிந்து போகிற போது நிலையான இடத்தை சொந்தமாக்க வேண்டும், நிலையான பேரின்பத்தை சொந்தமாக்க வேண்டும். அற்ப சுகங்கள் அழிந்து போகும், நிலையில்லாத இந்த உலகம் அழிந்து போகும். ஆனால் நமது ஆன்மா கடவுளால் உருவாக்கப்பட்டது, கடவுளுக்கு சொந்தமானது, அது கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும். அதற்கு இறை வார்த்தை உங்களுக்கு வழிகாட்டும். இறை வார்த்தையை இதயத்தில் ஏற்றுக்கொண்டவள் அன்னை மரியாள். அவள் விண்ணேற்றம் அடைந்தாள். அவளை விண்ணகத்திற்கு ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். நாமும் அவளைப் போல அவளது மாதிரியை ஏற்றவர்களாக கிறிஸ்துவனுடைய, கடவுளுடைய, தந்தையினுடைய, ஆவியினுடைய பிரசன்னமும் அவர்களுடைய வழிகாட்டுதலும் நமது இதயத்திலும் நமது வாழ்க்கையிலும் கொண்டிருந்து அவ்வாறு விண்ணகத்தை சொந்தமாக்க, விண்ணகத்தை சொந்தமாக்க. மண்ணகத்துல நம்ம செல்வம், பொருள் எல்லாம், இடம் எல்லாம் தேடி பெருசா எடுத்து வச்சுட்டு ஒண்ணுமே கொண்டு போக போறதில்லை. மாறாக விண்ணகத்துல ஒரு இடம் சொந்தமாக்குவதற்கு கடவுளுடைய வார்த்தையால் நம்மை நாம் நிரப்பி, கடவுளுடைய வார்த்தையால் வழிகாட்டப்பட்டவர்களாக, ஆண்டவர் சொல்வது போல இடுக்கமான வாயில் வழியாக நுழைந்து விண்ணகத்தை சொந்தமாக்க அன்னை மரியாள் நம்மோடு இன்று அழைப்பு விடுகிறாள். அன்னை மரியாள் சொந்தமாக்கின அந்த விண்ணக பேரின்பத்தை நாமும் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள ஆவலோடு முனைப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.